சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து முருகனடியார்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அருணகிரிநாதரை பற்றி. தெற்கிந்திய மாநிலமான தமிழ்நாட்டுல கிபி 15ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்து முருக கடவுள் மேல பாடல்கள் எழுதி புகழ் பெற்ற அருளாளர் தான் இவர். சென்னைக்கு கிட்டக்க இருக்கிற திருவண்ணாமலையில பிறந்திருக்கிறாரு. இவர் தமிழ் மொழி, வடமொழின்னு ரெண்டு மொழிகள்லையும் புலமை பெற்றவரும் கூட. இவரை மாதிரி ஆயிரக்கணக்கான பல்வேறு இசை சந்தங்கள்லேயே பாடினவர் யாருமே கிடையாதுன்னே சொல்லலாம். கருத்தாளமும் சொல்லழகும் இசை தாள செறிவும் நிறைஞ்சதுதான் இவரோட பாடல்கள். இவர் எழுதின திருப்புகழ்ல 1307 இசை பாடல்கள் இருக்குது. இதுல 1088க்கும் மேற்பட்ட சந்த வேறுபாடுகளும் உள்ளதுன்னு கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இவரோட நூல்கள் தேவாரம், திருவாசகம் மாதிரி மந்திர நூலாகவும் நாள்தோறும் இறைவனை போற்றி புகழ் பாடுற நூலாகவும் இருக்குதுன்னு பக்தி வழியை பின்பற்றவங்க சொல்றாங்க. திருவண்ணாமலைன்னு சில பேரும், காவிரி பூம்பட்டினம்னு சில பேரும் அருணகிரிநாதர் பிறந்த இடமா சொல்றாங்க. தந்தையார் பெயர் திருவெங்கட்டார், தாயார் பெயர் முத்தம்மை. திருவண்ணாமலைக்கு எப்போ வந்தாருன்னு சரியா தெரியல. சில பேர் இவரோட தாயார் ஒரு பரத்தைன்னு சொல்றாங்க. இவருக்கு ஒரு மூத்த சகோதரி இருந்ததாகவும் திருமணம் செஞ்சுக்காம தம்பியோட வாழ்க்கையை நினைச்சு தம்பிக்கு சேவை செஞ்சு வந்ததாகவும் சொல்றாங்க. அருணகிரிநாதரோட தமக்கையார் அருணகிரிநாதரை சின்ன வயசுல இருந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு வந்தாங்க. இவரு தீய செயல்களை செய்யறாரு, சின்ன வயசுல இருந்தே பெண்ணாசை கொண்டவராகவும் இருக்கிறாரு அப்படிங்கறத தெரிஞ்சு அந்த அம்மையார் நாலா வட்டத்துல இவர் திருந்துவாருன்னு எதிர்பார்த்தார். ஏன்னா அருணகிரிநாதர் இளமையிலேயே நல்ல கல்வி கற்று தமிழ்ல இருக்கிற இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்திருந்தாரு. உரிய வயசுல திருமணமும் நடந்தது. ஆனாலும் இவருக்கு முற்பிறவியோட பயனாலோ என்னவோ தெரியல, பெண்களோட தொடர்பு அதிகமாவே இருந்துட்டு வந்தது. வீட்டுல மனைவி இருந்தும் வெளியில பரத்தையர்கிட்டயே உள்ளத்தை பறி கொடுத்ததோடு இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா சொத்தையும் இழந்துட்டு வந்தாரு. என் நேரமும் காமத்திலேயே மூழ்கி தெளிச்சதோட விளைவா சொத்தை இழந்ததோடு மட்டும் இல்லாம பெரு நோயும் வந்து சேர்ந்தது இவருக்கு. ஆனாலும் அந்த நிலைமையிலையும் இவருக்கு பெண்ணோட அண்மை தேவைப்பட மனைவி கிட்ட நெருங்க மனைவி இவரை வெறுத்து ஒதுக்க இவரோட சகோதரி கோபத்தோடையும் வருத்தத்தோடையும் இவர்கிட்ட சொல்ல தன்னோட தீய செயல்களால ஏற்பட்ட விளைவு குடும்பத்தையே உருக்குலைச்சிடுச்சுன்னு எண்ணி இவர் வீட்டை விட்டு வெளியேறி கால் போன போக்குல போக ஆரம்பிச்சாரு. அப்பந்தான் ஒரு பெரியவர் இவரை பாக்குறாரு. அவர் தான் அருணாச்சலேஸ்வரர்னு சொல்றாங்க, குமர கடவுள்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே ஒண்ணுதானே, எது எப்படி இருந்தாலும் அருணகிரிநாதருக்கு அருட்பேராற்றல் சித்திக்கும் நேரம் நெருங்கிடுச்சு. அந்த பெரியவர் அவருக்கு குன்று தோராடும் குமர கடவுளை பற்றி சொல்லி அந்த 6 எழுத்து மந்திரத்தையும் அதோட உள் பொருளையும் சரவண பவன்னு சொல்லி அந்த சொல்லோட தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழ சொல்லி ஆசீர்வாதம் செஞ்சாரு. ஆனாலும் குழப்பத்தோடு இருந்த அருணகிரிநாதருக்கு சரியா செவி சாய்க்கல. ஒரு பக்கம் பெரியவரோட பேச்சு, மறுபக்கம் குழப்பமான மனசு. கொஞ்சம் தெளிவடையுது மனம்னு நினைச்சாலும் மறுபடியும் குழப்பம் வந்துடுச்சு. முருகனை நினைச்சு தியானத்துல அமர்ந்தா மனசு ஈடுபட மறுக்குது, அமைதி வரல. என்ன செய்யலாம்? குழப்பத்திலையும் கவலையிலையும் செய்வதறியாத தவிச்ச அருணகிரிநாதர் கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தாரு. திருவண்ணாமலை கோபுர வாயில தவம் இருந்த அருணகிரிநாதர் அந்த கோபுரத்துக்கு மேல ஏறி அதுல இருந்து கீழே குதிச்சு தம்மோட உயிரை விடுறதுக்கு முற்பட்டாரு. அவர் கீழே குதிச்சப்போ 2 கரங்கள் அவரை தாங்குச்சு. அந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் வேற யாருமே இல்ல, குன்று தோராடும் குமரனே தான். தன்னோட கைகளால அவரை தாங்கி அருணகிரி நில்னு சொல்றாரு.
திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றினது யாருன்னு பார்க்க வடிவேலவன் தான் தன்னோட திருக்கோலத்தை காட்டி அருள் கொடுத்தான். மயில் வாகனனோட தரிசனம் கிடைச்ச அருணகிரிநாதர் வியப்போட உச்சியில இருந்து மீளாமல் தவிச்சாரு. முருகன் அவரை அருணகிரிநாதரேன்னு அழைச்சு தம்மளோட வேலால அவர் நாவுல சரவண பவன்னு 6 எழுத்து மந்திரத்தை பொறிச்சு யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படியா அருள் கொடுத்தாரு. சித்தம் கலங்கிய நிலையில இருந்த அருணகிரிநாதரோட சித்தம் தெளிஞ்சிடுச்சு. பிரணவ மந்திர உபதேசத்தை நேரடியா முருகன் கிட்ட இருந்த பெற்ற இவர் வள்ளி மணாளனை 2 கரம் கூப்பி தொழுதாரு. அவனோ அருணகிரி, இந்த பிறவில இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு உனக்கு. ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக, பாடி பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாயின்னு சொல்ல கந்தனோட கட்டளையினால மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனை பாடுவதுன்னு கலங்கினாரு. கந்தவேலோ யாம் இருக்க பயமேன் அஞ்சேல்னு சொல்லிட்டு முத்தை தரு பத்தி திருநகைன்னு எடுத்து கொடுத்துட்டு மறைஞ்சிட்டான். தமிழ் கூறுற நல்லுலகுக்கு அன்னைக்கு பிறந்ததுதான் தமிழோட சந்த கவிகள். சந்த கவிகளுக்கு ஆதிகர்த்த அப்படின்னு அருணகிரிநாதரை சொல்லலாம். கந்தன் வந்து உபதேசம் செஞ்சுட்டு போனதுக்கு அப்புறமும் அருணகிரிநாதரை சோதனை விடல. திருவண்ணாமலை ஆலயத்தோட இளையனார் சன்னதியில பெரும்பாலும் மௌனத்தவம் செஞ்சுட்டு வந்தாரு. தவம் கலைஞ்ச வேளைகள்ல மட்டும் சந்த பாடல்களை மனம் உருகி பாடிட்டு வந்தாரு. இவரோட இந்த பாடல்கள் யோக கலையை ஒட்டியே அமைஞ்சது. பரிபூரண யோக ஞானம் கைவர பெற்றவங்களுக்கு மட்டுமே இந்த பாடல்களோட உள்பொருள் புரியும். அப்போ திருவண்ணாமலையை ஆண்டுட்டு வந்தவர் விஜயநகர வம்சத்தை சேர்ந்த பிரபுட தேவராயன் அப்படின்ற மன்னன். தெய்வ பக்தி மிகுந்த அவன் அருணகிரிநாதரை பற்றியும் அவருக்கு நேர்ந்த அனுபவங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டான். அருணகிரிநாதரை பணிஞ்சு தனக்கும் அவருக்கு கிடைச்ச பாக்கியங்கள் கிடைக்கணும்னு வேண்டி கேட்க அருணகிரிநாதருக்கும் அரசருக்கும் நட்பு மலர்ந்தது. அந்த நட்போட மனமானது மன்னன் கிட்ட ஆஸ்தான பண்டிதனான சம்பத்தாண்டான போய் சேர்ந்தது. தேவி பக்தனான அவன் தேவி குமாரனை பணிஞ்சு வந்த அருணகிரிநாதர்கிட்ட ஏற்கனவே பொறாமப்பட்டுட்டு இருந்தான். இப்போ மன்னனும் அருணகிரியை பணிஞ்சு அவரோட சீடனாக முயல்வதை கண்டதும் மன்னனை தடுக்கணும்னு நினைச்சான். மன்னா, நான் உனக்கு நெருங்கிய நண்பன், உன்னோட நன்மையை நாடுபவன், உனக்கு நல்லதே செய்யணும்னு நினைக்கிறேன். அருணகிரிநாதர் பற்றி நீ சரியா தெரிஞ்சுக்காம அவங்ககிட்ட நட்பு வச்சிருக்கிற, வேண்டாம் இந்த நட்பு. பரத்தையர்கிட்டயே தஞ்சம்னு கிடந்தான் அருணகிரி. உற்றார் உறவினர்கள்னு எல்லாருமே அவனை கைவிட்டுட்டாங்க. பெரு நோயும் வந்தது அவனுக்கு. ஏதோ மாய வித்தையால இப்போ மறைந்திருக்கலாம். சித்து வேலைகளை எப்படி கத்துட்டு முருகன் நேர்ல வந்தான், எனக்கு சொல்லி கொடுத்தான், நான் முருகனுக்கு அடிமைன்னு சொல்லிட்டு தெரியறான், நம்ப வேண்டாம் அவனோட பேச்சுன்னு சொல்றான். மன்னரோ அருணகிரிநாதரோட ஆன்ம பலத்தையும் அவரோட பக்தியையும் யோக சக்தியையும் நல்லா உணர்ந்துட்டாரு. அருணகிரிநாதரோட செந்தமிழ் பாக்களும் அதோட சந்தங்களும் அவரை பெரிதும் கவர்ந்துட்டு, சம்பந்தாண்டான் கிட்ட நீர் பெரிய தேவி உபாசகன்றது எனக்கு தெரியும். அருணகிரி பரிசுத்தமான யோகி. முருகன் அவரை உண்மையாவே ஆட்கொண்டதோடு இல்லாம பாடல் பாடவும் அடியெடுத்து கொடுத்திருக்கிறான். அவரோட கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இப்போ அவர் வாழ்றது பரிசுத்தமான துறவு வாழ்க்கை தான். முருகன் அருணகிரிநாதரை ஆட்கொள்ளல அப்படின்றத உன்னால எப்படி நிரூபிக்க முடியும்னு கேட்கிறாரு மன்னர்.
சம்பந்தாண்டானும் இதுதான் சமயம்னு சாமர்த்தியமா, மன்னா தன்னை முருகன் அடிமைன்னு சொல்லி கொண்டிருக்கிற அந்த அருணகிரிநாதரை கூப்பிடுங்க. தேவி உபாசகனான நான் என்னோட பக்தியாலையும் சக்தியாலையும் அந்த தேவியை இங்க தோன்ற செய்யறேன். அதே மாதிரி அருணகிரிநாதரும் தன்னோட பக்தியால அந்த முருகனை இங்க வர செய்யணும். தோல்வி அடைஞ்சா ஊரை விட்டே ஓடணும், சம்மதமான சவால் விட்டான். மன்னனும் நமக்கென்ன, தேவி தரிசனம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முருகன் தரிசனம், சம்மதம்னு சொன்னா மன்னனும். குறிப்பிட்ட நாளும் வந்தது. அருணகிரிநாதருக்கும் விஷயம் சொல்லப்பட்டது. என் முருகன் என் அப்பன் என்னை கைவிட மாட்டான்னு பரிபூரண நம்பிக்கையோட அவரும் சம்மதம் சொல்லிட்டாரு. மந்திர தந்திரங்கள்ல தேர்ந்த சம்பந்தாண்டான் தன்னோட தந்திர வித்தையால தேவியை போன்ற தோற்றத்தை உண்டாக்க முடியுன்ற நம்பிக்கையில இருந்தான். ஊரெங்கும் செய்தி பரவி அனைவரும் கூடிட்டாங்க. தேவி உபாசகனான சம்பந்தாண்டான் தான் வழிபடுற தேவியை குறிச்சு துதிகள் பல செஞ்சு அவளை காட்சி தருமாறு வேண்டி கேட்டுட்டான். கொஞ்சம் ஆணவத்தோட கட்டளை போல சொல்ல அவனோட ஆணவத்தால கோபம் கொண்ட தேவி வரவே இல்லை. கூட்டத்துல சலசலப்பு வந்தது. சம்பந்தாண்டானோட தோல்வி உறுதியாயிடுச்சு. எல்லாரும் அருணகிரிநாதரை ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அருணகிரிநாதரோ கந்தவேலை மனசுல தியானிச்சுட்டு அதுக்கப்புறமா அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் வடக்கு பக்கம் இருக்கிற மண்டபத்தோட வடகீழ் தம்பத்துல முருகன் காட்சி அளிக்கும்படி வேண்டிக் கொள்வதாகவும் இறைவன் திருவருளால காட்சி கிடைக்கும்னு சொல்லிட்டு கோயிலை நோக்கி நடந்தாரு. எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து நடந்தாங்க. பக்தி பரவசத்தோட மனமுருகி மணிரங்குன்னு ஆரம்பிக்கிற திருப்புகழை பாட ஆரம்பிச்சாரு. பாடி முடிச்சதுதான் தாமதம். மயில் வாகனன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்துல கையில வேல் தாங்கினபடி அங்க எல்லாரும் பார்க்கிற வண்ணமா தோன்றி மறைய கூடியிருந்த கூட்டம் பக்தி பரவசத்துல ஆனந்த கூத்தாடுனது. சம்பந்தாண்டான் அவமானத்தோட வெளியேறினான். அருணகிரிநாதர் இயற்றியவைதான் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருவெழுக்கூற்றிருக்கை, திருவகுப்பு, இது எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.